போயிட்டே இரு. அப்ப வந்து இப்ப எதை எதை வணங்கினானோ, மனிதர்களை கூட நல்லடியார்களை வணங்கியிருப்பான்ல, அது கூட அல்ல விடமாட்டானா. அப்துல் காதிர் ஜிலானியை வணங்கினான்னு சொன்னா அவர் மாதிரி ஒரு அவர் அல்லானா, அவரது உடன்படலை இல்ல, உடன்பட்ட ஆட்களா இருந்தா அவங்களையும் நீங்க தள்ளி விட்டுருவான்ல. எத்தனை பேர் வந்து இப்ப ஈசா நபியை வணங்குறாங்க, ஈசா நபிக்கு உடன்பாடு இருக்குதா? உடன்பாடு இல்ல. அதுக்காக என்ன செய்வானா, ஒரு டூப்ளிகேட் ஒண்ணு போடுவானா. ஈசா நபி இங்கதான் இருப்பாரு, ஈசா நபி மாதிரி ஒரு டூப்ளிகேட் ஒண்ணு விட்டு அவர் தானே வணங்குறேன் பின்னாடி போ, அவர் கூட்டி கொண்டு பக்கமா தள்ளிடுவாரு. எங்க நரகத்துல. மூசா நபியை வணங்க முடிவு மூசா அந்த தள்ளிடுவார் அவரு. அப்துல் நாகூர் ஆண்டவருங்கிறானே, அதுக்கு தான் இந்த மாதிரி அவர் நல்லவராக இருந்தாருன்னு சொன்னா அவரை வந்து டூப்ளிகேட் போட்டுருவான்ல, அவர் இங்கதான் இருப்பாரு, அவர் மாதிரி ஒரு டூப்ளிகேட் மாதிரி போட்டு தள்ளி டூப்ளிகேட் தானே வணங்கினாங்க, அவர் தான் மறுத்துட்டு தானே இருந்தாரு, ஒரிஜினலை வணங்கலை இல்ல பையன், இவங்க வணங்கினது டூப்ளிகேட் தான். அதனால டூப்ளிகேட்டா ஒரு ஆளை தூக்கி போட்டு டபுள் ஆக்கி பண்றான்ல, அது மாதிரி எல்லாம் என்ன செய்வான், ஆக்கி விட்டுருவான். இவங்க உடன்பட்ட ஆட்களா இருப்பார்களே, ஆனா என்னை வணங்குன்னு சொன்னவர்கள் இருக்கத்தானே செய்யறாங்க, நான் தான் கடவுள், எனக்கு கடவுள் தன்மை இருக்குது அப்படி சொன்னவர்களா இருந்தா நேச்சுரலா அவளே கொண்டு எல்லாம் தள்ளிடுவான். கூட்டிட்டு போங்க, உங்க ஆட்கள்லாம் தடுக்கிறாங்க, பத்திரமா கொண்டு சேருங்கன்னு என்ன செய்வான் அல்ல அப்படி சொல்லுவானா. எப்படி வருதுன்னா, எப்படி இறைவன் சொல்வான், மண்கான யாவது செய்யன், யார் யார் எதை எதை வணங்கினார்களோ பல் எத்தபியூஹு, அதை பின்தொடர்ந்து செல்லுங்கள். எத்தபியு மண்கான யாவது சம்ச, சூரியனை வணங்கியவர்கள் சூரியனை பின்தொடர்ந்து செல்வார்கள். எத்தபியு மண்கான யாவது கமர, சந்திரனை வணங்கியவர்கள் சந்திரனை பின்பற்றி செல்வார்கள். எத்தபியு மண்கான யாவது தவாகி, தீய சக்திகளை வணங்கியவர்கள் அதை பின்தொடர்ந்து செல்வார்கள். எல்லாம் பாலத்துல போயிருவாங்க. யாரு மிச்சமா இருப்பான்னு கேட்டா, ஓ தபுகா ஹாதிகில் உம்மா, இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட சமுதாயம் மட்டும், அல்லாஹ் மட்டும் வணங்குனாங்களே அவங்க மட்டும்தான் மிச்சமாக இருப்பார்கள். எல்லாம் போயிருவாங்க, எல்லாம் வணங்கினால் கூட போயிருவாங்க. கடைசியில மகசர்ல யார் இருப்பா? இவங்க தான் மிச்சமா இருப்பாங்க. யாரு? சரியான அடியார்கள் மட்டும்தான் மிச்சமா இருப்பாங்க. மிச்சமா இருந்தவன அல்லாஹ் அவர்கள்ட்ட மறுபடி வருவான். எப்படி வருவான்னு சொன்னா, ஏற்கனவே அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். விசாரணை நடக்கும் பொழுது அல்லாஹ் வருவான்ல, அவனுடைய தோற்றத்தில் பார்த்திருக்கிறார்கள். அந்த தோற்றத்தில் இல்லாம வேற தோற்றத்துல வந்து அப்ப நீங்க எல்லாம் எதுக்கு பண்ணிக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. இறை யார் யார் வணங்கினவங்களோ அவங்களோட அல்லாஹ் போக சொல்லிட்டான், நாங்க அல்லாஹ் தானே வணங்கணும், அல்லாஹ் வந்து கூட்டிட்டு போட்டு. அப்ப அவங்க யார் யாரை வணங்குனீர்களோ அவங்கவுங்க அதை பின்பற்றி போங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் வணங்கினால யார் கூட்டிட்டு போனேன், அல்லாஹ் கூட்டிட்டு போனேன், அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். அப்ப எப்ப இறைவன் சொல்லுவானா, நான் தானப்பா உங்க இறைவன், நீ எல்லாம் கிடையாது, எங்களுக்கு தெரியாதா, நாங்க நேரத்தை பார்த்துருக்கிறோமே, அந்த மனுஷனை பார்த்துருக்காங்கல்ல, ஏற்கனவே ஒரு பார்த்துக்கிறதுனால நீ எங்க இறைவன் இல்லைன்ற உடனே அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இறைவன் அவன் அவனுக்கே உரிய ஏற்கனவே அவர்கள் அறிந்து வைத்திருக்கிற தோற்றத்தில் தன்னை காட்சியை தெரிஞ்ச உடனே நான் தான் உங்கள் இறைவன் உடனே ஆமா நீ தான் எங்கள் இறைவன் சொல்லி அல்லாவே நம்மளை அழைத்து செல்கிறான். அல்லாவே என்ன செய்யறான், வாங்கடாண்டு அழைத்து செல்வான் என்று நம்மளை கூட்டிக் கொண்டே விடுறான் சொர்க்கத்துல. அந்த மாதிரி நடக்கும் என்று புகாரியில ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலாவது Hadhees இருக்கிறது. அதே மாதிரி வந்து யார் யாரெல்லாம் வேற மாதிரி வந்து இப்ப நல்லடியார்கள்லாம் வணங்கியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு விளக்கமாக கூட திருமதியில ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பதாவது Hadhees இல் இருக்கிறது. இப்போ யுத்தமாசல் சாஹிபி சலிபி சலிபு சாஹிபி தசாவீர் தசாவீரு, உருவங்களை வணங்கியவர்களுக்கு வந்து அது போன்ற ஒரு இன்னொரு உருவத்தை அங்க என்ன செய்வான் அல்லாஹ் உருவாக்கி காட்டுவான். எதை எதை வணங்கினார்களோ அது மாதிரி ஒண்ணு என்ன செய்வான் அல்லாஹ் செஞ்சு காட்டி டூப்ளிகேட் போட்டுருவான் என்ற கருத்தும் அதுல இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில பாலத்துல இறக்கி விட்டுருவாங்க. முந்தி எல்லாம் போய் நம்ம கடைசியா போவோம். யார் அல்லாஹ்வை மட்டும் வணங்கினார்களோ அவங்க தான் கடைசியா போவாங்க. ஆனால் அந்த பாலத்துல என்ன இருக்கும் என்று கேட்டால் கட்டுமையான இருட்டாக இருக்கும். அந்த இருட்டுல நடந்தே போயிடலாம். நரகம் கீழே நரகம், பயங்கரமான இருட்டு. இருட்டு மட்டும் இல்லாம இரண்டு ஓரங்களிலும் அந்த இது இருக்கிற கொக்கி சொல்லுவாங்கல்ல, இந்த வாளிலாம் இருக்குமே கொக்கி மாதிரி என்ன செய்வான் நல்லா மாட்டி விட்டுருப்பான். அது போட்டு ஆடி ஆடிக்கொண்டே இருக்குமா, அது பிடிச்சி இழுத்துரும். நரக நரகத்துல இழுத்து தள்ளுறதுக்காக வேண்டி அது மாதிரிலாம் போட்டு வச்சிருப்பான். அந்த இருட்டுலையும் அந்த அது கொக்கில வேற மாட்டிக்கிறதுக்கும் உள்ள நிலையில மனுஷன் தப்பிச்சு போகணும். அப்ப அதுக்கு முக்கியமா தேவை வெளிச்சம் வேணும். அப்ப அவரவர்களுடைய அமல்களுக்கு தக்கவாறு அல்லாஹ் வந்து வெளிச்சத்தை கொடுப்பான். வெளிச்சம் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து ஒரு வெளிச்சம் அடிக்கும். அந்த வெளிச்சமா முன்னாடி என்ன இருக்கு, பாதையை தெளிவா காட்டு. முந்தி போனவன் எல்லாம் பின்தங்கிக்கிட்டு இருப்பான், வெளிச்சம் உள்ளவங்க எல்லாம் ஓடிடுவாங்க. நம்ம கார்ல போயிட்டு இருப்பாங்க, நடந்து போயிட்டு இருப்போம்ல, நம்மள முந்தி கார் வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த கார் பாட்டு போயிட்டே இருக்கும். இருட்டுல போயிட்டு இருக்கும், ரோடு ரோடே நமக்கு தெரியாது. அப்ப சைக்கிள் லைட் இல்லைன்னு வைங்களேன், டூ வீலர்ல பல்ப் பீஸா போச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு மாதிரியா வண்டி ஓட்டிட்டு போவோம். நம்ம பின்னாடி ஒரு கார் வருவான், அவன் வேகமா ஓடி போயிருவான். ஓடணும்னு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிடும். அந்த கார் வரும்போது கொஞ்சம் வெளிச்சமா தெரியும். அவன் நம்மள காருக்கார நம்மளை கடந்துட்டானே செய்ய, ஏற்கனவே இருந்த வெளிச்சத்தை விட அதை பேலன்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இருட்டாகி போயிடும், தடுமாறி விழுந்துருவோம். அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறான் அல்லாஹ் வந்து இருட்டுல போயிட்டே இருப்பாங்க, அமர்களுக்கு தக்கவாறு வெளிச்சத்தை கொடுக்குறான். வெளிச்சம் உள்ளவங்க நல்ல பிரைட்டா இருக்கணும், வேகமா ஓடிட்டே இருப்பான். லைட் டிம்மா உள்ள அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு இருப்பான். அவரவர்களுடைய அமல்களுக்கு தக்கவாறு அந்த பாலத்தை கடப்பதற்கு அல்லாஹ் வந்து ஒளியை ஏற்படுத்துவான் என்று சொல்லி சஹீஹ் முஸ்லிம்ல இருநூத்தி எழுபத்தி எட்டாவது Hadhees இல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ல அந்த பாலத்தின் மீது கடந்து சென்று எல்லாரும் பாலத்து தான், சொர்க்கவாசியும் பாலத்துல தான் போய் ஆகணும், நரகவாசியும் பாலத்துல போய் தான் ஆகணும். அதுதான் Quran ல கூட அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுகிறான், இம்மின்கும் இல்லா வாரிதுஹா, உங்கள யாரா இருந்தாலும் நரகத்திற்கு வந்துதான் தீர வேண்டும். இதுதான் அதுக்கு அர்த்தம். உங்கள யாரா சொர்க்கவாசியா இருந்தா கூட நரகத்துக்கு வந்துதான் ஆகணும். மேலையாவது மேலையாவது ஏறிடுறோம்ல, ஒரு சொர்க்கத்தை கடந்துதான் நம்ம போறோம்னு சொன்னா, சொர்க்கத்துல நரகத்தை கடந்துதான் சொர்க்கத்துக்கு போறோம்னு சொன்னா நம்ம நரகத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம்னு அர்த்தம். நரகத்துக்குள்ள நுழைஞ்சி பாலத்தின் வழியாக கடந்து சொர்க்கத்துக்கு போறதுனால உங்களில் யாராக இருந்தாலும் நரகத்திற்கு சென்றுதான் ஆக வேண்டும். கான அலா ரப்பிக்க ஹத்ம மக்லியா, இது உங்களுடைய இறைவன் கட்டாயமாக எழுதிய விதியாக இருக்கிறது நல்லா சொல்லி காட்டுறான். அதுக்காகத்தான் நம்மளை என்ன செய்யறான்ல, சொர்க்கத்துக்கு போகும்போது கூட நரகத்தின் மீது ஏறி போக சொல்றான். அதுல கூட இன்னொன்று இருக்குதுங்க.
ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு மனோதத்துவ ரீதியாக கூட உடல் கூறு ரீதியாக கூட எந்த ஒரு இன்பத்தை நம்ம நல்ல முழுசா அனுபவிக்க நினைச்சோம்னு சொன்னா அது வந்து துன்பத்தை கொஞ்சம் அனுபவிச்சிருக்கணும். நம்ம கூட ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, வெயிலுடைய நிழலுடைய அருமை எதுல தெரியும்? வெயில்ல தான் தெரியும். நிழல்லே உட்கார்ந்துட்டு இருக்கிறவனுக்கு இந்த நிழல்ங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்ங்கிறது அவனுக்கு தெரியாது. அவனை ரெண்டு மணி நேரம் வெயில்ல காய போட்டுவிட்டு அப்படி கொண்டாந்து உட்கார வச்சா ஆஹா ஒரு சுகமா இருக்கேன். வெயில்ல ரெண்டு மணி நேரம் காஞ்சி விட்டு அவனை கொண்டு போய் நிழல்ல வச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், அப்பதான் நல்லா இருக்கும். ஏசுலயே உட்கார்ந்துட்டு இருக்கிறவனுக்கு ஏசுடைய அருமையெல்லாம் தெரியாது. என்ன செய்யணும்? வெளியில உனக்கு ஒரு அரை மணி நேரம் போட்டு போடணும். அப்புறமேல உடம்பெல்லாம் காஞ்சி வேர்த்து விறுவிறுத்து போயிருக்குமா, அப்போதைக்கு உள்ள விட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரியா இவ்வளவு பெரிய இன்பமா இது அப்படின்னு தெரியும். அதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், அந்த சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த கீழே நரகம் கொழுந்து விட்டு எரியும், பயங்கர வெப்பமா இருக்கும், மேல இருட்டா வேற இருக்கும். அது வந்து ஒண்ணு அந்த ரொம்ப கஷ்டத்துல இருக்கும் பொழுது அதை கடந்து அப்படி சொர்க்கத்துல போகும் பொழுது அதுவே ஒரு பெரிய இனிமையாகவும் அதுவே ஒரு பெரிய இன்பமாகவும் இருக்கும் என்பதற்காக கூட அந்த இன்பத்தை அதிகப்படுத்தி காட்டுவதற்காக கூட எல்லாம் செஞ்சிருக்கலாம். சரி, அந்த சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம சொர்க்கத்துக்கு வந்து வேணா வேகமா முடிக்க வேண்டியது, இதெல்லாம் ஒரு அறுபத்தஞ்சு எழுபது நாள் நடத்த வேண்டிய ஒரு தலைப்பு. ரொம்ப விரைந்து எல்லாத்தையும் முடிக்க வேண்டி இருக்கிற காரணத்தினால எல்லாம் ஷார்ட்டா போயிட்டு இருக்கிறது. அப்ப சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சொர்க்கம் இப்ப இருக்குதா இல்லையான்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மேராஜை பத்தி சொல்லும் பொழுது என்ன செய்யறாங்க, நான் சொர்க்கத்துக்கு போனேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன் சொல்றாங்க. அதே மாதிரி சொல்றாங்க, இதாஜா ரமலான் புத்திகத் அப்வாபுல் ஜன்னா, ரமலான் மாதம் வந்து விடுமே ஆனால் சொர்க்கத்தின் வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுகின்றன என்று கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இது புகாரில ஆயிரத்தி எட்நூறாவது Hadhees ஆக இருக்கிறது. சொர்க்கம் இல்லாட்டி சொர்க்கத்தை திறக்க முடியுமா? அப்ப சொர்க்கம் வந்து இருக்குதா, இனிமே தான் போவாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் என்ன இருக்குது, நமக்கு ஒரு டவுட் வரும். ஆனால் சொர்க்கம் என்பது அல்லாஹ் அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்தாலும் இருக்குன்னு வைத்துக் கொண்டாலும் அல்ல எடுத்துக்காட்டான வச்சுக்கொண்டாலும் இது மொத்தத்தையும் அழிச்சுட்டு தான் உண்டாக்குறான். நல்லா விளங்கிக் கொள்ளணும். ஏற்கனவே கூட அந்த சொர்க்கத்தை எல்லாம் வச்சிருப்பான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், மொத்தத்தையும் ஒண்ணு விடாம அழிச்சிருவாங்கிறான். ஏற்கனவே சொல்லிட்டோம், வானம் பூமி எல்லாத்தையும் ஒரு சுருட்டு சுருட்டி சொர்க்கமே ஆல்ரெடி இருந்தாலும் சரிதான், ஒரு அம்மு கம்மி எல்லாமே காலி பண்ணிவிட்டு எல்லாம் புதுசுன்னு எல்லாம் சொல்றான். எல்லாமே என்னது பிரஸ் மறுபடியும் அழிக்கணும், நான் மட்டும்தான் இருப்பேங்கிறான். ஒண்ணும் விடாம அழிச்சு விட்டு இப்ப நான் மட்டும் இருக்கேன் பாத்தியா, லிமனில் முல்குல் யௌம், இன்னைக்கு யாரு கூட அதிகாரம் அல்லாஹ் கேட்டுக்கிட்டு எவனும் பதில் சொல்ல ஆள் இருக்க மாட்டான். லில்லாஹில் வாஹிதுல் கஹார், ஒரே இறைவனாகி எனக்கு தாண்ட அதிகாரம் அவனே ரிப்ளை சொல்லிக்கிறான். அப்படி ஒரு தனிமையை அல்லாஹ் காட்டணும் என்பதற்காக வேண்டி சொர்க்கம் ஏற்கனவே இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, ஏற்கனவே இருந்தாலும் காலி பண்ணிட்டு புதுசா தான் உண்டாக்கப்படும். ஏற்கனவே இருந்துவிட்டு அழியாம இருக்குன்னு வந்தாலும் படைக்கப்படலன்னு வச்சுக்கிட்டாலும் புதுசா படைக்குவான். ஆக எப்படி இருந்தாலும் நம்ம போற சொர்க்கம் என்பது கண்டிப்பாக இனிமேல் தான் என்ன செய்யப்படும், உலகத்தை அழிச்ச பிறகுதான் மறுபடி உருவாக்கப்படும் அப்படிங்கறத விளங்கிக்கிறேன். அப்ப அந்த அடிப்படையில தான் என்ன செய்யறாங்க, சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கப்படுதுன்னா இருக்கலாம். ஒரு அடையாளத்துக்காக அந்த சொர்க்கத்தை எல்லாம் வச்சிருப்பான், இந்த மாதிரி தான் அமைய போகுதுன்னு. ஒரு பில்டிங் காட்டுறோம், அது இடிச்சு மறுபடியும் அதே மாதிரி கட்ட முடியாதா? அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த மாதிரி அடிப்படையில் என்ன செய்யுது, சொர்க்கம் என்பது இருந்து இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி அழிச்சிட்டு புதுசா தான் உண்டாக்குவான். அது ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், ஒண்ணு கூட மிச்சம் இருக்காது. அந்த சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அது எப்படி அமைந்திருக்கும், அதுக்கு பேர் என்னன்னு கேட்டா, சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் Quran ல நம்ம தேடி பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு பலவிதமான பெயர்களை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். ஒன்னு தாரு சலாம் என்கிறான். லஹும் தாரு சலாம், அவர்களுக்கு சலாமத்தான இல்லம் இருக்கிறது, அமைதி இல்லம். சொர்க்கத்துக்கு எல்லாம் என்ன பேர் வச்சிருக்கிறான்? சலாம்னா அமைதி, தாரு சலாம்னா அமைதி, அமைதி இல்லம் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்கிறான். ஜன்னாத்து அத்னின், அதுனுங்கிற வார்த்தையை Quran ல அடிக்கிற என்ன செய்யலாம், நீங்கள் பார்க்கலாம். அதுனுங்கிற பேரை அந்த சொர்க்கத்துக்கு எல்லாம் பயன்படுத்துகிறான். ஜன்னாத்து நயீம், நயீம் என்ற வார்த்தையை வந்து அல்லாஹ் சொர்க்கத்துக்கு பயன்படுத்துகிறான். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற வார்த்தையை என்ன செய்யறான் அல்லாஹ் Quran ல இந்த சொர்க்கத்தை பற்றி பேசும்பொழுது பயன்படுத்துகிறான். ஜன்னத்துல் ஹுல்து, நிரந்தரமான ஒரு உலகம், நிரந்தரமா இருக்க போது அழியாம இருக்குதுல, அதுக்காக வேண்டி ஜன்னத்துல் ஹுல்து என்று கூட அல்லாஹ் அதுக்கு பேர் வச்சிருக்கிறான். தாருல் கரார், அதே அர்த்தம் தான், என்றென்றும் இருக்கக்கூடிய ஒரு உலகம்ங்கிற கருத்துலையும் சொல்றான். தாருல் முத்தகீன், இறையச்சமுடையவர்களுக்கான உலகம். மற்றவர்களுக்கு கலந்துல இருக்கிறோம், இங்க நல்லவன் கெட்டவன் சேர்ந்துல இருக்கிறான், பில்டர் பண்ண உலகம், நல்லவன் மட்டும் தான் இருப்பான், நல்லவன் மட்டுமே இருக்கிற உலகம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான் Quran ல இந்த ஏழு விதமான பெயர்களில சொர்க்கத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து எட்டு வாசல்கள் இருக்கும். சொர்க்கத்துக்கு எத்தனை வாசல்? எட்டு வாசல் இருக்கும். புகாரியில மூவாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது Hadhees இல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபில் ஜன்னத்தி சமானியத்து அபுவாபின், சொர்க்க